கிடைக்காத விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த வசதிகள்லாம் இந்த சேலம் cricket அசோசியேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்க வந்து நல்லபடியா யூஸ் பண்ணி இங்கிருந்து என்ன மாதிரி நிறைய பேர் இங்க வரணுங்கிறது என்னோட ஆசை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ சார் சொன்ன மாதிரி சேலம்ல இருந்து ஒருத்தர் கூட ரவுண்ட் இதுல எதுவுமே இல்லை. இப்போ இந்த வருஷம் எல்லா இதுலயும் வந்து செமிஃபைனல்ஸ், ஃபைனல்ஸ் போயிருக்காங்க. இது பத்தாது, சேலம்லாம் அப்படி கிடையாது. நம்ம ஃபைனல்ஸ் இல்லை, அடுத்து ஸ்டேட் லெவலில் ஒவ்வொருத்தரும் இங்கிருந்து 2-3 பேர் இங்கிருந்து அச்சீவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் என்னோட ட்ரீம். ஸோ இங்கிருந்து நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கணும். மெயின் திங் இது ஒன்றே ஒரு விஷயம் தான், உங்களுக்கான வழிகள் வந்து இங்கே வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஓப்பனாக இருக்கு. இதுல இருக்கிற விஷயத்தை நீங்க வந்து கத்துக்கோங்க, கூச்சப்படாதீங்க, தைரியமா பேசுங்க. இங்கிருந்து நீங்க வாயை திறந்து பேசினா மட்டும்தான் இங்க கோச்சஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அப்பதான் நீங்களும் உங்க ஃப்ரீயா உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை நீங்க தெளிவா கேட்டா மட்டும்தான் நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். ஏன்னா கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நான் அதுல ரொம்ப நானும் உங்க மாதிரி ரொம்ப ஷை டைப், நான் பேசவே மாட்டேன். ஸோ இப்போ நான் ஏன் பேசுறேன்னா, நான் எங்க பசங்களுக்கு சொல்றதும் சரி, எங்க போனாலும் நான் மெயின் திங் எல்லா சின்ன பசங்களுக்கும் சொல்றது என்னன்னா, கம்யூனிகேட் பண்ணுங்க, நிறைய பேசுங்க, உங்க டவுட் கிளியர் பண்ணுங்க. இங்கிருந்து நிறைய பேர் பெரிய ஆளா ஆகணுங்கிறது என்னோட ட்ரீம். ஹார்ட் ஒர்க் ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி தன்னம்பிக்கையா என்னைக்குமே விட்டுறவே கூடாது. ஏன்னா அது ஒண்ணுதான் நம்மளோட மூலதனம். நம்ம எல்லாருமே வந்து டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து வரோம். இங்க வந்து நம்ம திறமைக்கு பஞ்சம் இல்லை, அதை எப்படி வளர்த்திக்கணுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதாவது ஒரு கோல் நோக்கி நீங்க போகிறப்போ நிறைய விஷயங்கள், நிறைய தடைகள் வரும். இப்போ நீங்க ஒரு மாடிக்கு ஏறணும்னா ஸ்டெப்ஸ்ல ஏறி தான் வரணும். அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அது தடைகள் தான் நிறைய இன்ஜுரி ஆகும். அந்த மாதிரி தான் லைஃப்ல நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க ஒவ்வொரு தடைகளும் பார்க்கக்கூடாது. தடைகளும் பார்த்தீங்கன்னா நீங்க இங்கே தான் இருப்பீங்க. அதெல்லாம் நம்மளுக்கான அது ஒரு பக்குவப்படுத்துது, அது அடுத்த ஸ்டெப்புக்கு போகுது அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா நான் லைஃப்ல நிறைய கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். நிறைய சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள். ஏன்னா பஸ் ஃபேர் இல்லாம, சாப்பாடு இல்லாம, அந்த மாதிரி ஒரு தருணத்துல இருந்து ஒரு சாதாரண கிராம பேர் நிறைய பேருக்கு தெரியாம தெரியாது. சின்ன ஒரு ஊர்ல இருந்து இங்க வர அப்படின்னா இங்க இருக்கிறவங்க இவ்வளவு வசதிகள் இருக்கிறப்போ நீங்க ஏன் இது வேஸ்ட் பண்ணணும்? இங்க இருந்து நிறைய பேர் என்ன மாதிரி நிறைய நடராஜன்கள் வந்து இங்க நிறைய பேர் வரலாம் அப்படிங்கிறது என்னோட தாட். ஸோ மெயின்லி ஃபிட்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு வந்து ஒரு மூலதனமே அவனோட பாடி தான். அது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து ஃபிட்டா வச்சுக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஃபிட்னஸ் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கில்ஸ் வைஸ் அதான் எப்போனாலும் கற்றுக்கலாம். இப்போ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 சர்ஜரி நடந்திருக்கு. இப்போவும் நான் இதை எனக்கு ஃப்ராக்சர் இதை வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு இது வந்து சகஜம் தான். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஒரு குறையாவோ இல்லை ஒரு தடங்களாவோ எடுத்துக்கூடாது. இதில் எப்போனாலும் கம்பேக் கொடுக்க முடியும். ஸோ இங்கிருந்து கடினமாக உழைங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இங்கிருந்து நிறைய பேர் ஸ்டேட் அடுத்த ஐபிஎல் இந்த மாதிரி நிறைய பேர் விளையாடணுன்ற ஆசை. ரொம்ப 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 நன்றி. இந்த இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. உங்களை எல்லாரும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். Thank you so much. All the best. Best wishes.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.